கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு விழாவிற்கும் சென்று கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு போகிறார். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்துக்கு அடுத்து நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலே சரமரியாக பேச்சு, தைரியமாக களத்தில் இறங்கி அரசியல் களத்தை புரட்டி கொண்டிருக்கிறார். மற்ற எல்லா இடங்களிலும் பேச்சாற்றல் விட்டாலும் சென்னை ராணிப்பேட்டையில் இன்று பேச்சாற்றல் பயங்கரமாக அனல் பறக்க பேச்சு. எந்த கட்சிக்கும் எதற்கும் பயந்தவன் அல்ல. இது கேப்டன் ஆரம்பித்த ஒரு யுகம். இந்த யுகத்தில் எப்படி போகணுங்கிறது எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி விஜயபிரபாகரன் தன்னோட உரையை அனல் பறக்க பேச்சாற்றல், மக்களின் அலைகடலான கூட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி கை அசைவோ எப்படி வணங்குவாரோ அதுபோல மக்கள் செல்வாக்கும் அதிகமாக உள்ள நமது விஜயபிரபாகரன் அரசியல் களத்தை புரட்டி போடும் அளவிற்கு ஒரு பெரிய அரசியல்வாதியாக வருவார். மக்களிடம் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறது. பின்புலங்கள் பார்க்கும்போது பிற்காலத்தில் நல்ல ஒரு அரசியல் தலைவரை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு விஜயபிரபாகரன் அவர்தான் கரெக்டாக இருப்பார் என்று மக்களின் கருத்துக்களில் உள்ளது. விஜயபிரபாகரன் ராணிப்பேட்டையில் இன்று ஒரு மீட்டிங்கில் அற்புதமாக பல நிகழ்வுகளை பேசியுள்ளார். கேப்டன் புகழ் என்றுமே ஓங்குங்க.